Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல மூணாவது லெசன், அதுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய பொருளாதார கொள்கைனாவே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது எல்பிஜின்னு சொல்லுவாங்க. எல்பிஜி, எல்பிஜினா நம்ம கேஸ் கிடையாது, இது வந்து புதிய பொருளாதார கொள்கை. அதாவது எல்பிஜினா லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன். ஓகேவா? எல்பிஜினா லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், ஜீனா குளோபலைசேஷன். அதாவது எல் எல் வந்து லிபரலைசேஷன்னா தாராளமயமாதல், லிபரலாக விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா தாராளமயமாதல். பி அப்படின்னா ப்ரைவேட்டைசேஷன், தனியார் மயமாதல். எல்லா துறைகளையுமே கவர்மெண்ட்டே நடத்திக்கிட்டு இருந்தால் அதால் நிர்வாகத்தை சரியாக பண்ண முடியாதுன்னு ஒரு சிலதை ப்ரைவேட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்க. அதுதான் ப்ரைவேட்டைசேஷன். அடுத்தது ஜி குளோபலைசேஷன் அப்படின்னா உலகமயமாதல். இப்போது ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துலேயுமே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை தளர்த்து விடுறதுக்கு தான் இந்த எல்பிஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஷார்ட்டாக நான் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? எல்பிஜினா இதுதான் இந்த புதிய பொருளாதார கொள்கை, தாராளமயமாதல், தனியார்மயமாதல், உலகமயமாதல். ஓகேவா? அடுத்தது இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். புதிய பொருளாதார கொள்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு சொன்னல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று புதிய பொருளாதார கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து ரெண்டாவது, நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய ஒரு திறமையான குழு அப்படின்னா எம் நரசிம்மன் குழு. நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய ஒரு திறமையான குழு அப்படின்னா எம் நரசிம்மன் குழு. மூணாவது கொஷின், இந்தியாவில் பொருளாதார தாராளமயமாக்கப்பட்டல். நான் சொன்னல தாராளமயமாக்கப்பட்டதுன்னா லிபரலைசேஷன் எல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இது வந்து ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின். இது எப்படி கேட்பாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக புதிய பொருளாதார கொள்கைன்னு கேட்க மாட்டாங்க. பொருளாதார தாராளமயமாக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்பாங்க, பொருளாதார தனியார்மயமாக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்பாங்க, பொருளாதார உலகமயமாக்கப்பட்ட ஆண்டுன்னு தனித்தனியாக கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது எல்லாத்துக்குமே ஆன்சர் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தான் ஆன்சர். அடுத்தது, வங்கி தொழிலில் ஏற்பட்டுள்ள போட்டியை சமாளிப்பதற்கு தனியார் வங்கிகளை ஆரம்பிக்கலாம். அதாவது வங்கி தொழிலில் ஏற்பட்டுள்ள போட்டியை சமாளிப்பதற்கு தனியார் வங்கிகளை ஆரம்பிக்கலாம் என பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னா எம் நரசிம்மன் குழு தான் ஆன்சர். தனியார் வங்கிகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னது எம் நரசிம்மன். அஞ்சாவது கொஷின், ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு வங்கித்துறை கடன் வழங்குவதில் ஏற்படுத்திய இடைவெளியை நிரப்புவதற்கு தேசிய கூட்டுறவு வங்கி அமைக்கப்பட வேண்டும் என எம் நரசிம்மன் குழு வலியுறுத்தியது. இது ஃபஸ்ட்டு கூற்று. ரெண்டாவது கூற்று, தேசிய கூட்டுறவு வங்கியை, இது சொல்லிட்டாங்களா, தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. அஞ்சாவதுக்கு ஈ தான் ஆன்சர். ரெண்டு கூற்றுகளும் சரி. ஓகேங்களா? நல்லா ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் பாருங்க. ஓகேங்களா? நரசிம்மன் குழு, வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு, இது ரெண்டுமே தனித்தனியான கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போது தேசிய கூட்டுறவு வங்கியை அமைக்க வேண்டும்னு சொன்னது நரசிம்மன் குழு. ஆனால் தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி தான் நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. இந்த வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழுவோட தலைவர் யார் அப்படின்னா குஸ்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது புக்கில் இருக்காது, எழுதி வச்சுக்கோங்க. குஸ்ரோ இவர் தான் வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழுவின் தலைவர். இது வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழுன்னு சொல்லுவாங்க, குஸ்ரோ குழுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது இது ரெண்டு கூற்றுகளும் சரி. அடுத்தது ஆறாவது கொஷின், ஆந்திர பிரதேசத்தில் கூட்டுறவு சட்டத்தை ஆராய்ந்து வந்த குழு எது அப்படின்னா சுயேட்சை குழு. சுயேட்சை குழு தான் ஆந்திர பிரதேசத்தில் கூட்டுறவு சட்டத்தை ஆராய்ந்து வந்த குழு. அடுத்தது ஏழாவது கொஷின், எந்த மாநிலம் தனது கூட்டுறவு சட்டத்தினை அண்மையில் அநேக உடன்பாடுகளுடனாக திருத்தியது? அண்மையில் அநேக உடன்பாடுகளுடனாக திருத்தியது அப்படின்னா மத்திய பிரதேசம் தான். மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசம் தான் அண்மையில் அநேக, அண்மையில் அநேகன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வந்து மத்திய பிரதேசம். அடுத்தது எட்டாவது கொஷின், எந்த மாநிலம் தனது கூட்டுறவு சட்டத்தில் மிதமான முன்னேற்றங்களை, இந்த வேர்டு தான் முக்கியம், மிதமான முன்னேற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். மிதமான முன்னேற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி நியமிக்க வேண்டும் என பரிந்துரைத்த குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. அது முன்னாடி நம்ம கூற்றுல பார்த்து தான், வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு, இதுதான் நான் என்ன குழுன்னு சொன்னேன், குஸ்ரோ குழுன்னு சொன்னேன். ஓகேங்களா? குஸ்ரோ குழுன்னு சொன்னேன். அடுத்தது பத்தாவது கொஷின், வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்த குழு சொன்னல, இந்த குழுவோட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. இதை குஸ்ரோ குழுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் இன்னும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழுவின் தலைவர் அப்போது குஸ்ரோ. அப்போது வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழுவின் தலைவர் குஸ்ரோ. பன்னெண்டாவது கொஷின், கூட்டுறவுத்துறை கடன் வழங்குவதில் ஏற்படுத்திய இடைவெளியை நிரப்புவதற்கு தேசிய கூட்டுறவு வங்கி அமைக்கப்பட வேண்டும் என எந்த குழு பரிந்துரை செய்தது, எந்த குழு வலியுறுத்தியது அப்படின்னா எம் நரசிம்மன் குழு. எம் நரசிம்மன் குழு. தேசிய கூட்டுறவு வங்கியை அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய குழு எம் நரசிம்மன் குழு. இதுவே தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதுன்னா அது வந்து வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆல் பட்டன் கொடுத்தா தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்களை மாதிரி கோஆப்ரேட்டிவ் படிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் எல்லோரும் அதை பார்த்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திப்பாங்க. Okay friends, thank you.